பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்ந்து வரலாமா? இது ஒரு கேள்வி. ஜனாசாவை தூக்கிக்கிட்டு போறாங்க, பெண்கள் பின்னுக்கு வரையலுமா அப்படின்னு கேட்டா நல்லா விளங்கிக்கங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க. எப்படி தடுத்தாங்க? உம்மு அத்தியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, நுஹீனா அனித்திபாஇல் ஜனாயிஸ், ஜனாசாக்களை துயர்ந்து செல்வதை விட்டும் நாங்கள் தடுக்கப்பட்டோம். வலம் யுஸம் அலைனா, ஆனா வன்மையாக தடுக்கப்படவில்லை. என்ன ரசூலா சொல்றாங்க? உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஜனாசாக்களை பின்துயர்ந்து செல்வதை விட்டும் நாங்கள் தடுக்கப்பட்டோம், ஆனா வன்மையாக தடுக்கப்படவில்லை. அர்த்தம் என்னண்டா, இதுல சில அறிஞர்கள் பெண்கள் ஜனாசாவை பின்துயர்ந்து வருவது ஹராம், அது பாவம் அப்படின்றாங்க. பல அறிஞர்கள் சொல்றாங்க என்னண்டா, ஹராம் அல்ல, அவங்க வாரதை தவிர்ந்து கொள்றது நல்லம். ஏன்? உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா புகாரில வரக்கூடிய செய்திய உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, தடுக்கப்பட்டோம், ஆனா வன்மையா தடுக்கப்படல. ஒரு பெண்மணி உம்மட மையத்து வாப்பட மையத்து ஏதோ ஒரு ஆசையில வந்துட்டா, ஹராத்தை செஞ்சிட்டான்னு சொல்ல மாட்டோம். வராம இருக்கிறது நல்லம்ன்ற இடத்துல நிற்கும். விளங்கிச்சா உங்களுக்கு? இதுதான் பெண்கள் ஜனாசாவோடு வருவதை பற்றியுள்ள சட்டம். அடக்கம் செய்த ஒரு ஜனாசாவை மையவாடியில் போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா நல்லா விளங்கிக்கங்க, அதுலயும் குர்ஆன் சுன்னாவுடைய வட்டாரத்தில் உள்ள அறிஞர்கள் கருத்து வேற்றுமைப்பட்டிருக்கிறாங்க. சில அறிஞர்கள் சொல்றாங்க பெண்கள் மையவாடிக்கு தரிசிக்க போகக்கூடாதுன்றாங்க, ஹராம்ன்றாங்க. சில அறிஞர்கள் அதே மாதிரி ஹராம் அல்ல, வராம இருக்கிறது தான் அவங்களோட விஷயத்துல நல்லம் அப்படின்றாங்க. ஆனால் குர்ஆன் சுன்னாவை போதிச்ச பல அறிஞர்களும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்ன நல்லா விளங்கிக்கங்க, பெண்கள் அந்த இடத்துல வந்து சத்தம் போட்டு அழாம, ஒப்பாரி வைத்து அழாம பொறுமையா இருக்கேலுமுண்டா அந்த பெண்கள் போய் பார்த்துட்டு வாரதுல என்ன இல்லை, தவறு இல்லை, அதுக்கு அனுமதி இருக்குது. இப்ப சில அறிஞர்கள் கூடாதுன்னு சொன்னாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா நீங்க ஹதீஸ பாருங்க. எப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுவாராத்தில் குபூர், கபறுகளை அதிகம் தரிசிக்கக்கூடிய பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். எப்படி வந்தீங்க ஹதீஸ்? எப்படி வந்தீங்க ஹதீஸ்? கபறுகளை அதிகம் தரிசிக்கக்கூடிய பெண்மணிகளை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். எனவே பெண்களுக்கிட்ட ஆண்கள் போத மாதிரி கபரு ஜியாரத்துக்கு போற பழக்கம் நீக்கப்படா. மாசத்துக்கு ஒரு நாள், ஆறு மாசத்துக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள், அதிகம் போற பழக்கம் ஈக்கப்படா. விளங்கிச்சா உங்களுக்கு? ஆனா இந்த ஹதீஸை பொதுவாக வச்சு பல அறிஞர்கள் சொன்னாங்க பெண்கள் மையவாடியை தரிசிக்க போகவே கூடாதுன்னு. ஆனால் பல ஹதீஸுகள் சொல்லுது பெண்கள் மையவாடிக்கு போகலாம். நீங்க எல்லாரும் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் இருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் மையவாடிக்கு பக்கத்தால் நடந்து போறாங்க. ஒரு பெண்மணி ஒரு கபருக்கு பக்கத்துல நின்று அழுது கொண்டு இருக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இத்தகில்லா, நீங்க அல்லாஹ்வை பயந்துக்கங்க, வஸ்பிரி, பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண்மணி இலைக்க அன்னி, என்னை விட்டு தூர போயிருங்க, ஃபைன்னக லம் துசப் பி முசீபத்தி, எனக்கு வந்த சோதனை உங்களுக்கு வரல, போயிடுங்க. ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்கன்னு அந்த பெண்மணிக்கு தெரியா, அழுகையில தானே ஈக்கிறான், அதனால போங்க என்னைய விட்டுட்டு, எனக்கு வந்தது உங்களுக்கா வந்துச்சு அப்படின்ட்டாங்க. அந்த இடத்துல போன இன்னொரு நபித்தோழர் வந்து, பெண்ணே நீ யாருக்கு அதை சொன்னாய் தெரியுமா? அல்லாஹ்வோட தூதருக்கு தான் அப்படி சொன்னாய்ன்றதோட அந்த பெண்மணி உடனே கவலைப்பட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட ஓடோடி போய், அல்லாஹ்வின் தூதரே நீங்கன்னு தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லும் பொழுதோ அஸ்ஸப்ரு இந்த சதுமத்தில் ஊலா, பொறுமைன்றது ஆரம்ப கட்டத்துல வந்திக்கணும். உங்களுக்கு பொறுமை இல்லாம பேசினதுக்கு இப்ப என்ன செய்யலாம், ஒன்றும் செய்யலான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா அந்த பெண்மணியை பார்த்து நீங்க கபருக்கிட்ட உட்கார்ந்து ஏன் அழுதீங்கன்னு கண்டிக்கல, கபரை சரிசிக்க ஏன் போனீங்கன்னு கண்டிக்கல. இதை வச்சு அறிஞர்கள் சொல்றாங்க இது தாராள அனுமதி, ஒரு பெண்மணி கபருக்கிட்ட போய் ஜியாரத்து பண்ணலாம். ஆனா என்ன செய்யப்படாது, சத்தம் வார அளவுக்கு அழுகப்படாது. உங்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தலா போகுமா? உம்மோட கபரை பார்த்தா, வாப்பட கபரை பார்த்தா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவீங்களா? நீங்க போகப்படாது. கண்ணால கண்ணீர் வடிஞ்சதுக்கு பரவாயில்ல, அந்த துஆவை சொல்லிட்டு வார அளவுக்கு இருந்தா தாராளமா போகலாம். அதே போலதான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் கபர் ஜியாரத்து செய்ய போனால் என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்ட நேரம் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் அப்படின்ற துஆவை சொல்லி கொடுத்தாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். எனவே ஆயிஷா நாய் கேட்கிறாங்க, நான் கபரை ஜியாரத்து செய்ய போனா என்ன சொல்லணும்? ரசூலுல்லாஹ் பெண்கள் போகக்கூடாதுன்னு தடுக்கல்ல. எனவே இதை வச்சு அறிஞர்கள் சொல்றது என்னன்னா, இந்த மூணு ஹதீஸையும் வச்சு ரசூலுல்லாஹ் அதிகம் தரிசிக்கக்கூடிய பெண்களைத்தான் சபித்தார்கள். எனவே விட்டு விட்டு கபறுகளை ஜியாரத்து பண்ணலாம் என்ற பகுதியையும் பெண்கள் நீங்க விரும்பினா உம்மட கபரை, வாப்பட கபரை, நான தம்பிர கபரை போய் என்ன பண்ணலாம், போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் அன்தும் சாபிகூன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிஹும் லலாஹிகூன் நஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியான்ற துஆவை ஓதிட்டு வரலாம். விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே பெண்களுக்கு இதுல ஒரு அனுமதி பகுதி இருக்குது. இதுல இன்னொன்றையும் விளங்கணும், பெண்கள் சாதாரணமாகவே கபர் ஜியாரத்தை செய்யக்கூடாதுன்னு ஒரு ஹதீஸ் வரும். அந்த ஹதீஸ் பலவீனமானது. ஜுவ்வாராத்தில் குபூர், கபர்களை அதிகம் தரிசிக்கும் பெண்கள், அப்படின்னு தான் ரசூலா கண்டிக்கிறாங்கன்ற பகுதியையும் நாங்க விளங்கி கொள்ள வேண்டும். இதுதான் பெண்கள் தொழலாமான்னு கேட்டால் தாராளமாக தொழலாம். ஜனாசாவை பின்துயர்ந்து போகலாமாண்டா போகக்கூடாது, போறது நல்லதல்ல. கபறுகளை அடக்கம் செய்யப்பட்ட மையவாடிகளை போய் பார்க்கலாமான்னு கேட்டா, ஜியாரத்து பண்ணலாமான்னு கேட்டா அதுக்கு அனுமதி இருக்குது. ஆனா ஆண்கள் போற மாதிரி என்ன செய்யப்படாது, வளமையாக்கி கொண்டு போகக்கூடாதுன்ற பகுதியையும் நாங்க இதுல இருந்து விளங்கிக் கொள்வோம். அடுத்தது கேட்கப்பட்ட